ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்ட காலத்தை நான் முடித்து வைக்க விரும்பி நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை பரிசாக கொடுக்க ஆசைப்பட்டு இன்றைய நாளில் உன்னை நான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை நீ. உன் வாழ்க்கை எப்படி சுகமில்லாமல் இருக்கும்? எல்லா சுகமும் நீ அனுபவிக்கும்படி என்னுடைய ஆணையின்படி உத்தரவின்படி உன் வாழ்க்கை இனி நலமாகும். எங்கே செல்வது, எப்படி நம் பிரச்சனையை தீர்ப்பது, விடை தெரியாமல் இருக்கும் தற்சமய நிலைமையை விடை கொண்டு உன் மனதை ஆற்றுவேன். மனதிற்குள் வலி உனக்கு மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அந்த வலியினால் நீ படுகின்ற அவஸ்தையை என்னால் பார்க்க முடியாமல் அதற்கு மருந்திட இக்கணம் வந்து விட்டேன். எங்கே சென்றாலும் தடைகள் பல நீ சந்திக்க வேண்டிய நிலை இதுநாள் வரை இருந்தது. உன்னுடனேயே நான் என் நாளும் என் நேரமும் முக்காலமும் துணை புரிந்து எந்த ஒரு தடையை நீ சந்திக்க வேண்டி இருந்தாலும் அதை அக்கணமே தகர்த்தெறிந்து அந்த பாதையை நான் சீராக்கி தருவேன். தோல்விகள் பலவற்றை சந்தித்து நொந்து போயிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை வெற்றிகளை பல நீ அனுபவித்து மகிழக்கூடிய நிலைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். எந்த இடத்திலெல்லாம் மாற்றம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த இடத்திலெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு இன்பத்தை அளிக்கக்கூடிய விஷயங்களாக நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். கடினங்கள் பல உன் வாழ்க்கை இதுநாள் வரை சந்தித்து விட்டது. அத்தனை கடினங்களிலிருந்தும் ஒவ்வொரு பாடத்தை நீ அனுபவங்களாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய். அந்த வாழ்க்கை பாடங்கள் வாழ்நாள் முழுக்க உனக்கு உதவி செய்து உன்னை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய செயல்பாடுகளை பார்த்து பிறர் என்ன நினைக்கின்றார்கள் என்பதில் துளியும் நீ கவனத்தை செலுத்த வேண்டாம். உன்னுடைய மனசாட்சியின்படி நேர்மையாக, ஒழுக்கமாக, கண்ணியமாக உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது பிறருடைய மனதிற்கு ஏற்றாற்போல நீ மாற வேண்டும் என்ற அவசியமில்லை. பிறர் என்ன நினைப்பார்களோ என்று பார்த்து பார்த்து நம் வாழ்க்கையை நாம் வாழ முடியுமா என்றால் அது சாத்தியமும் இல்லை. நினைப்பவர்களுடைய எண்ணங்கள் ஆயிரம் விதமாக இருக்கட்டும். உன்னுடைய செயல்பாட்டில் நீ ஒழுக்கத்தையும் நேர்மையையும் கடைபிடிக்கும் பட்சத்தில் பிறருடைய எண்ணத்தை பற்றி துளியும் நீ கவலைப்பட வேண்டாம். இறைவனுடைய அருட்பார்வையும் துணையும் உன்னிடம் இருக்கையில் பிறருடைய எண்ணங்கள் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது.
உன்னை சுற்றி எதிர்மறையான நபர்கள் சிலர் இருந்தாலும் அவர்களிடமிருந்து அவர்களுடைய எண்ணத்தினுடைய தாக்கத்திலிருந்து உன்னை காக்க நேர்மறையான அதிர்வுகள் எப்பொழுதும் உனக்கு துணை வந்து கொண்டிருக்கின்றது. இறை சிந்தனை எங்கிருக்கின்றதோ அங்கு பாதுகாப்பு வளையமாக நல்ல விஷயங்களும் இருந்து கொண்டே இருக்கும். தீயென தாக்க முயற்சிக்கும் பொழுது அதை சுக்கு நூறாக்கி தகர்த்தெறியக்கூடிய வல்லமை அந்த நேர்மறை அதிர்வலைகளுக்கு உண்டு. அது எப்பொழுதும் இறை சிந்தனை இருக்கக்கூடிய இடத்தில் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனம் முழுக்க இறைவனுடைய சிந்தனை அதிகமாக இருப்பதால் உன் வாழ்க்கை முழுக்க இன்பங்களும் நேர்மறையான விஷயங்களும் அதிகமாக இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தானாக அமையும். என்றோ ஒரு நாள் ஆசைப்பட்டது கூட இன்று உன் கரங்களுக்கு கிடைக்கும். இறைவனுடைய அருள்தான் அனைத்தும் என்று நீ அப்படியே ஆணித்தனமாக நம்பக்கூடிய அளவிற்கு அத்தனை நிகழ்வுகளும் நடந்தேறும். ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அதிசயங்களை நீ சந்திப்பாய் என்று பல முறை நான் சொல்லி இருக்கின்றேன். பல முறை சொல்லியும் ஒரு முறை கூட நிறைவேறவில்லையே என்று ஏக்கப்படுகின்றாய், வருத்தப்படுகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதத்தை நான் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை ஏன் நம்ப மறுக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் எக்கணம் நான் நுழைந்தேனோ அக்கணம் முதலேயே எல்லா நன்மைகளையும் நடத்தி கொண்டேதான் இருக்கின்றேன். அதிரடியான மாற்றம் கிடைக்க வேண்டும், விரைந்து வெற்றியை பெற வேண்டும், நம் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண வேண்டும், தலை நிமிர்ந்து பிறர் மத்தியில் கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் மனதிற்குள் ஆசைகளை வைத்திருக்கின்றாய். அத்தனையும் நியாயமானது, பிறருக்கு கேடு விளைவிக்காதது, உன் வாழ்விற்கு நன்மையை பயக்கக்கூடியது. அப்படி இருக்கையில் நான் நிறைவேற்றாமல் போவேனா? என் பக்தர்கள் எத்தனை விரதங்களும் வழிபாடுகளும் வேண்டுதல்களையும் எனக்காக நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி இருக்க உங்கள் உள்ளத்தினுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்க நான் தயங்குவேனா? என் அன்பு குழந்தையே, ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி கொடுக்க கொடுக்க அத்தனை விரதத்தையும் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றீர்கள். உங்களுடைய வழிபாடு எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பால் குடத்தை சுமந்து வந்து படியேறி வந்து என்னை சந்தித்து என்னுடைய அருளையும் ஆசையும் பெற்று செல்கின்றீர்கள். காவடி எடுத்து அலகு குத்தி எனக்காக பல வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்ற நான் விரும்ப மாட்டேனா?
எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாமல் சுகங்களோடு உங்களுடைய வாழ்க்கையை இன்பமயமாக வாழ நான் எல்லா வழிவகைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைந்து மிகப்பெரிய வெற்றியையும் மாபெரும் நன்மையையும் உங்கள் வாழ்வில் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த முருகனுடைய சிந்தனை உங்கள் எண்ணத்தில் இருக்கும் பொழுது நானும் உங்களுக்குள்ளேயே இறங்கி செயல்பாடுகளாக மாறி செயல்படவும் தொடங்கி விடுகின்றேன். எந்த ஒரு குற்றத்திற்கும் குறைக்கும் இனி இடம் இல்லாமல் மனம் முழுக்க பூரிப்போடும் சந்தோஷத்தோடும் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க நான் உறுதுணையாக இருப்பேன். எல்லா நேரமும் இந்த முருகனுடைய துணை வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்க வழி செய்து விட்டேன். செல்லுகின்ற பாதையை நல்ல பாதையாக நான் மாற்றிக் கொடுப்பேன். என்னுடைய கரத்தை பிடித்த உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை கண்டே தீரும். ஒரு திட்டத்தை வைத்து மனதிற்குள் இப்படி வாழ வேண்டும் என்று சில எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கின்றாய். நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான விஷயங்களை எல்லாம் கொடுத்து ஆச்சரியத்தை பூரிப்பை ஏற்படுத்துவேன். அதிசயங்கள் ஒவ்வொன்றாக ஏற்படக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறிவிடும். கெட்ட எண்ணம் கொண்டு உன்னிடம் நெருங்குபவர்கள் கூட உனக்கு நல்லதை செய்துவிட்டு திரும்புவார்கள். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களானாலும் சரி, விஷயங்களானாலும் சரி, உன் வாழ்விற்கு நன்மைகளை பயக்கக்கூடியவனாக தானாக மாறிவிடும். மாற்றத்தை இந்த முருகன் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி அத்தனை வழிவகைகளையும் நான் செய்வேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் இக்கணமே கைவிட்டு விடு. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த கந்தனை முழுமையாக நினைக்க கற்றுக்கொள். கந்தன் இருக்க எந்த ஒரு பயமும் இல்லை. நம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும் என்று நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பலவிதமான ஆச்சரியங்களை ஏற்படுத்தி மகிழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக இனி கொடுத்தபடியே இருப்பேன். அத்தனையும் பெற்று இந்த முருகனுக்கு நீ நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பாய். நல்லது நடக்கும்.